உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அந்த டெம்பரேச்சரில் அந்த மைனஸ் டிகிரியில் உட்காந்து எப்படி சாமி அந்த உடம்பு வந்து அதை ஏற்றுக்குது? இது எங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் அலட்சியமாக செஞ்சுறீங்க.
சங்கர பரமஹம்ச சுவாமிகளும் வள்ளல் பெருமானும் சித்தர்களுக்கு தந்தார்கள்.
ம்
அவங்களோட சொத்து இது. இது நமக்கு மட்டும் சாத்தியம் இல்லை, உங்களுக்கும் சாத்தியம்தான். நம்மளுடைய ஞானாலய வள்ளலார் கோட்டத்தில் ஒரு ஐந்து நிலை பயிற்சி முறைகள் பயிற்றுவிக்கப்படுது.
ம்
இந்த ஐந்தாம் நிலை பயிற்சியை நிறைவு செய்தவர்களுக்கு எந்த விதமான தட்பவெட்ப நிலையிலையும் அவங்க என்ன செய்யலாம், அவங்களோட இயற்கை இயல்பு தன்மையில இருந்து கொள்ளலாம்.
ம்
தவ பயிற்சி முறைகளில் உகார தவம் என்று ஒன்று இருக்கு.
ம்
உகாரம் என்று சொல்லக்கூடிய உபாயத்தை நாம் கை கொண்டோமே ஆனால் நம்மளுடைய வாழ்வில் அபாயம் ஒரு நாளும் இல்லவே இல்லை.
ம் சின்னதாக ஒரு சந்தனத்தில் ஒரு பொட்டு வச்சான்னா சாந்தமாக ஆயிடுறாரு. உடம்புக்கு குளிர்ச்சி தரும் சந்தனம் தான். அப்படி சந்தனத்தில் என்ன மகிமை இருக்குது? எதை எதுக்காக அந்த சந்தனத்தை பயன்படுத்துறதுக்கு?
உயர் ரகமான ஒரு தெய்வீக மூலிகை அது சந்தனம். இந்த சந்தனத்தை கரைச்சி குடிச்சோன்னா குடல் புண்ணெல்லாம் பெரிய லெவலில்
ம் நல்ல சந்தனம். இங்கே மரத்தூள் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கரைச்சி குடிச்சிட்டு உடல் புண்ணு உருவாக்கிடும்.
போகாது. அது ஆமாம், அது வேற வகையான உபாதைகள் அது உண்டு பண்ணிடும். கண்ணில் அழுக்கு, காதில் அழுக்கு, மூக்கில் அழுக்கு, வாயில் அழுக்கு, உடம்புல அழுக்கு இல்லாத இடம் என்ன இல்லை இல்லை.
ம் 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 ம்
அந்த அழுக்க நீக்கிறதுக்கு அடிப்படை வந்து என்னன்னா அகத்தூய்மை.
ம் திருமணத்துக்குள்ளுக்குள்ள வரும்பொழுதே அவங்களுக்கு சந்தனத்தை பூத்தி சாந்தப்படுத்தி வாழ்த்த போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க போல இருக்கு.
அகத்துல உள்ள ஆன்ம நாயகிய ஆன்ம நாயகனோட ரெண்டரை கலந்தாச்சுன்னா அது என்னது, அந்த திருமணம் எப்பவுமே நறுமணமாக, சந்தனமாக, விபூதியாக, குங்குமமாக, அது விபூதியாக இருக்கட்டும், குங்குமமா இருக்கட்டும், சந்தனமா இருக்கட்டும், அத்தனை மருத்துவ குணங்களாக நம்ம முன்னோர்கள் தெய்வீக விஞ்ஞானமாக இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க.
ஆ ம் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். நான் எனது அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாளில் கசந்துடும், இந்த என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் வாழ்க்கையை வந்து எனக்கு இது வேணும், நான் இப்படி இருக்கணும், என்னுடைய விஷயங்கள் மாறணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எந்தவித பயிற்சிகளும் எடுக்காமல், எந்தவித முயற்சிகளும் இல்லாமல் எந்த மாற்றமும் ஏற்படாது. என் உடம்பு சரியில்லை, அதை சரி செஞ்சுக்கணும்னா ஒன்று செய்யணும். என் உடம்புக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னா ஒரு சில விஷயங்களை செய்யாமல் இருக்கணும். நல்ல விஷயங்களை நாளும் நமக்கு சொல்லி வரும் ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் imayajothi திருஞானானந்த சுவாமிகள் அவர்கள் இன்றும் நமக்கான நிறைய கருத்துக்கள் சொல்ல தயாராக இருக்கிறார். நாம் அதை கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நிகழ்ச்சியிலும் ஒரு டிப்ஸ் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கலாம். இன்றைக்கி நமக்கான விஷயங்கள் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சாமி.
அனைத்து ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு அனந்த கோடி அன்பர்கள் ஆசிகள்.
நம்ம நிகழ்ச்சிகளில் நிறைய பார்க்கும் பொழுதே வள்ளலார் சார்ந்து நிறைய சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய குருநாதர் பற்றி சொல்லும் பொழுது நிறைய அற்புதங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த அற்புதம்லாம் தாண்டி உங்களோட அற்புதங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டவங்க உங்களோட பயணித்து என்னோட பேசும்போது சொல்லுவாங்க, சாமியை கூட போகும்போது நாங்களாம் ஆச்சரியப்பட்ட விஷயங்கள். அதாவது முழுக்க பனியாக இருக்குது அந்த மலையில். அந்த பனியில் ஆடை வெறும் உடம்போடு உட்காந்து நீங்கள் தவம் பெற்றிருக்கீங்க. இப்போ நீங்கள் போட்டிருக்க ஆடை துணி பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்று போட்டால் கூட குளிரும். அந்த இது அந்த அளவுக்கு நான் ஒரு ஆடையில் அந்த டெம்பரேச்சரில் அந்த மைனஸ் டிகிரியில் உட்காந்து எப்படி சாமி அந்த உடம்பு வந்து அதை ஏற்றுக்குது? இது எங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் அலட்சியமாக செஞ்சுறீங்க. அந்த விளக்கத்தை சொல்லுங்கள்.
நாம் ஒரு கருவிதான். அத்தனை ஆற்றல்களுக்கும் சொந்தக்காரவங்க எல்லாம் இல்லை குருவர்களாக திருவர்களாக வழங்கக்கூடிய சங்கர பரமஹம்ச சுவாமிகளும் வள்ளல் பெருமான சித்தர்கள் தாத்தாக்கள் அவங்களோட சொத்து இது.
ம் ம்
இது நமக்கு மட்டும் சாத்தியம் இல்லை, உங்களுக்கும் சாத்தியம்தான்.
ம்
நம்மளுடைய ஞானாலய வள்ளலார் கோட்டத்தில் ஒரு ஐந்து நிலை பயிற்சி முறைகள் பயிற்றுவிக்கப்படுது, ஞான பயிற்சி முறைகள்.
ம் ம் ம்
அதில் இந்த ஐந்தாம் நிலை பயிற்சியை நிறைவு செய்தவர்களுக்கு எந்த விதமான தட்பவெட்ப நிலையிலையும் அவங்க என்ன செய்யலாம், அவங்களோட இயற்கை இயல்பு தன்மையிலே இருந்து கொள்ளலாம்.
ம் ஓ
அதற்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்யமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
சம்யமம்னா இப்போ வந்து நம்மளுடைய உடம்பு வந்து தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு
ம் ம்
அந்த அளவில் தான் அந்த உடல் சூடு டெம்பரேச்சர் இருந்துக்கிட்டு இருக்கும்.
டெம்பரேச்சர். ம்
அது கூடுனாலும் குறைஞ்சாலும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாகி எண்ணி மூன்றுங்கிறது இந்த இதுக்கும் இது பொருந்தும்.
ம் ஜன்னிம்பாங்க, இல்லைன்னா ஃபீவர்ன்றுவாங்க. அடுத்த
ஆமாம் ஆமாம், ஒரு உச்சக்கட்டத்தை போனால் ஃபீவர், கீழே போனால் குளிர் ஜுரம் அப்படின்னு ஜன்னி வந்துடுவாங்க.
ம்
ஆனால் வந்து நம்மளுடைய அந்த மெய் தீட்சைன்னு சொல்லக்கூடிய மெய் உணர் தீட்சை பெற்ற அன்பர்கள்
ம்
அந்த பனி பிரதேசங்களுக்கு இப்போ நம்மெல்லாம் இப்போ மைனஸ் பத்து மைனஸ் பதினஞ்சில் கூட இதே ஆடையில தான் அமர்ந்திருப்போம்.
ம் ம்
பல ஆண்டுகள் இமயமலையிலே இருக்கக்கூடிய தன்மையில கூட இதே ஆடை தான்.
ம்
இப்போவாது இப்போ இந்த சட்டையெல்லாம் போட்டிருக்கோம்.
ம்
இமயமலையில் வந்து இருக்கக்கூடிய காலங்களில் வந்து இடுப்பில் ஒரு வேட்டி, மேலே ஒரு வேட்டி, ஒரு சோல்லா போய் கையில் ஒரு பெரம்பு, ஒரு கம்மண்டா, காலில் செருப்பு கூட கிடையாது.
ஆ
மைனஸ் அஞ்சு மைனஸ் பத்து மைனஸ் பதினஞ்சில் கூட இதே காஸ்டியூமில் நார்மலாக காலில் அப்படி தான் நடந்துப்போம்.
ம்
இது நம்மளை தாத்தாக்களுடைய ஒரு அரும்பெரும் ஞான கொடை தான் அது.
ம்
அதாவது அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்தில் இருக்கு.
ம் ம்
பிண்டத்தில் உள்ள மூலத்தை உணர்ந்து அதோட லயப்படுத்தியாச்சுன்னா அண்டத்துல உள்ள அதுதனையும் கட்டுப்படுத்தலாம்.
ம் ம்
அதே போல பிண்டத்திலையும் அண்டாதித்தன்னு ஒன்று இருக்குது, பிண்டாதித்தன்னு ஒன்று இருக்கு, அகச்சூரியன் ஒன்று இருக்கு, புறச்சூரியன்.
ம்
அதே போல அகச்சந்திரன் இருக்கு, புறச்சந்திரன் இருக்கு.
ம் ம்
வெளியிலையும் சந்திரன் இருக்கு, உள்ளுக்குள்ளேயும் சந்திரன் இருக்கு, வெளியிலையும் சூரியன் இருக்கு, உள்ளுக்குள்ளேயும் சூரியன் இருக்கு.
ம் ம்
இப்போ இந்த பனி பிரதேசங்கள்ல குளிர் பிரதேசங்களுக்கு இல்லாம போகும் பொழுது நம்மளுடைய பயிற்சி தவ பயிற்சி முறைகளில் உகார தவம் என்று ஒன்று இருக்கு.
ம் ம்.
உகாரம் என்று சொல்லக்கூடிய உபாயத்தை நாம் கை கொண்டோமே ஆனால் நம்மளுடைய வாழ்வில் அபாயம் ஒரு நாளும் இல்லவே இல்லை.
ம். ம்.
அந்த உகாரத்தை தவத்தை இது பண்ணி அந்த உகாரத்தில் இருந்து கொண்டு நம்ம சூரியனை சம்யமம் பண்ணாச்சுன்னா உடம்புக்கு தேவையான அந்த உஷ்ணங்கள் என்ன உண்டாயிடும், நம்ம உடம்புல வந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம்.
ம். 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 ம்.
அதே போல் பாலைவனத்தில் போகும்போது அதிக அளவுல வெப்ப பிரதேசம் அது.
ஆமாம்.
அங்கே போகும்போது சந்திரன் நம்ம சம்யமம் பண்ணலையாச்சுன்னா என்ன ஆச்சுலாம், உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்.
ம். ஓ!
அப்போ நமக்கு வந்து உடம்புல உள்ள சூடும் சரி குளிர்ச்சியும் நம்மளை எந்தைக்கும் பாதாம நாம் என்னைக்கு ராஜபாட்டையில என்ன செய்யலாம், நம்மளோட பயணத்தை செய்து.
இங்கே உள்ள கண்டிஷனர் வந்து கூலும் கொடுக்கும், ஹீட்டும் கொடுக்கும். அந்த கண்டிஷனர் மாற்றிக்கலாம்.
ஆமாம், நம்ம தேவையானதை என்ன செஞ்சுக்கலாம். இது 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 தெய்வீக ஏர் கண்டிஷனர்னு சொல்லலாம் நீங்க.
ஆ.
அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம். அது வந்து வெப்பத்தையும் கொடுக்கும், சூடையும் கொடுக்கும். நம்ம வெப்ப இடத்துக்கு போனாச்சுன்னா குளிச்சு உண்டு பண்ணிக்கலாம்.
அந்த பயிற்சி முறையில் சொல்லி கொடுத்துருங்க. அந்த சுவிட்சை அப்போ அங்கே தான் இருக்குது.
அங்கதான் இருக்குது.
ஆ.
அதனால அந்த கற்றவருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி எந்த தட்பவெட்ப நிலையிலையும் நம்மளும் சரி, நம்மகிட்ட பயிற்சி எடுத்த அன்பர்களும் சரி, அவங்க அந்த அனுபவத்தை என்ன செய்யலாம்.
ம். ம்.
யான் பெற்ற இன்பம் பெருகை வயது தாத்தாக்கள் சொத்து, சித்தல் தாத்தாக்கள் சொத்து.
ம். நீரற்ற நெற்றி பாலுங்கிற மாதிரி சாதாரணமாக உள்ள ஒரு மனிதன் சின்னதாக ஒரு சந்தனத்தில் ஒரு பொட்டு வச்சார்னா சாந்தமாக ஆயிடுறாரு. உடம்புக்கு குளிர்ச்சி தரும் சந்தனம். அப்படி சந்தனத்தில் என்ன மகிமை இருக்குது? எது எதுக்காக அந்த சந்தனத்தை பயன்படுத்துறதுக்கு நாம் ஆரம்பித்தோம்?
இந்த சந்தனம் என்பது ஒரு உன்னதமான ஒரு உயர் ரகமான ஒரு தெய்வீக மூலிகை. அது சந்தனம்.
ம்.
சந்தனங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மருந்து பொருள். அது
ம். உள்ளே எடுத்துக்கிறதுக்கும்.
உள்ள எடுத்துக்கிறது. அந்த சந்தனத்தை கரைச்சி குடிச்சோம்னா குடல் புண்ணெல்லாம் பெரிய லெவலில் ஆற்றும்.
ம். ம்.
அதே போல் நம்மளுடைய மண்ணீரல் கல்லீரெல்லாம் நல்லா சரிவர இயங்கி வைக்கும்.
நல்ல நேயர்கள்ட்ட சொல்லிவிடுங்க, நல்ல சந்தனம். இங்கே மரத்தூள் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை கரைச்சி குடிச்சிட்டு உடல் புண்ணு உருவாக்கிடும்.
போகாது அது. ஆமாம், அது வேற வகையான உபாதைகள் அது உண்டு பண்ணிடும்.
ஆமாம்.
அதுக்கு
அந்த காலத்தில் வீட்டில் வந்து ஒரு சந்தனம் அரைக்கிற கல்லும் ஒரு சந்தன கட்டையும் இருந்துக்கிட்டே.
கட்டை இருந்து அதில் அதை அரைச்சி அரைச்சி தான் என்ன செஞ்சிருவாங்க, அதை நெற்றியில் அணிஞ்சிக்கிடுவாங்க.
ஆ. ஆ.
அந்த சந்தனங்கிறது ஒரு உன்னதமான ஒரு மூலிகை. அது பார்த்தீங்கன்னா அந்த சந்தனத்தை அந்த நெற்றியில வைக்கும் பொழுது
ம். ம். ம்.
மனிதனை ஆக்குவதும் காப்பதும் அழிப்பதும் என்னது, நெற்றி பகுதி தான்.
ம். ஓ! ம்.
அந்த நெற்றியில உள்ள நெற்றிக்கு உள்ள உள்ள பிட்யூட்டரி பீனியல் ஹைப்போதாலமஸ் அந்த பிட்யூட்டரி கிளாண்டு தான் மனிதனை சலனமாக்குவதும்
ம். ம்.
அந்த சலனமுற்ற நிலையில அவனை பேயாக்குவதும், சலனம் அற்ற நிலையில எல்லாம் வல்ல இறைவனுக்கு சேயாக்குவதும் அந்த பிட்யூட்டரி கிளாண்ட்.
ம். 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 ம்.
அதான் அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மதத்தில் உள்ள அன்பர்களும் சரி,
ம்.
இப்போ கிறிஸ்துவ மதத்தில் கூட ஆமேன் அப்படின்னு சொல்லி இதை எப்படி காட்டுவாங்க.
ம். ம். நெத்தியெல்லாம் சிலுவை போடுறாங்க, டச் பண்ணுறாங்க.
இஸ்லாமியர்கள் கூட சலாம் அலைக்கும் அப்படின்னு அப்படிதான்
ம். அவங்க நெத்தி பொட்டில் கீழே படுற அளவுக்கு நெத்தி கருப்பாகவே ஆகிடுது அவங்களுக்கு.
இது கருப்பாக சலாம் அலைக்கும் சொல்லுவாங்க. நம்மளும் வணக்கம் அப்படின்னு என்ன செய்வோம், இருகையும் குப்பி என்ன செய்வோம், நெற்றில கும்பிடுவோம். இராணுவத்திலையும் காவல்துறையிலும் சல்யூட் அடிக்கிறது கூட எங்கது அங்கதான்.
Centre point.
ஆக மொத்தத்துல எல்லாரும் யாரை வணங்குறாங்கன்னா தன்னைத்தான் உணர்ந்து தான் இருக்கக்கூடிய நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரமாக இருக்கக்கூடிய அந்த எல்லாமல்ல இறைத்தன்மை கண்ணுக்கு முக்கடியே காதோர மத்திமத்தில் உண்ணாக்கு மேலேறு உண்புதுமை மித்த உண்டு உண்ணாக்கு மேலேறு உண்புதுமை கண்டவருக்கு கண்ணுக்கு முக்கடியும் கண்ணம்மா காரணங்கள் மத்த உண்டே அப்படின்னு அழகணி சித்தர் தாத்தா சொல்றார்.
ம். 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 அடடடா.
இப்போ அந்த புருவ மத்தியில மனிதனை சாந்தப்படுத்தியாச்சுனாலே
ம். ம். ம்.
அவன் வந்து எல்லாமே சர்வம் சாந்தமாயிடும் அவனுக்கு.
ம்.
அப்போ அற்புதமான ஒரு ஒரு பெரிய வேதியியல் மாற்றத்தை எது பண்ணுது, சந்தனம் நெற்றியில பண்ணுது.
ம். ம். ம்.
பண்ணும்போது எப்போ அந்த இடம் குளிர்ந்துக்கிட்டே இருந்தா, ரொம்ப சூடா இருக்க ஐயா, கொஞ்சம் அவன் இப்ப தடிஞ்சிட்டான் ஐயா அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடியது.
ம். கூல் டவுன் அப்படிங்கிறத செஞ்சிருது போல.
அந்த சந்தனம் வந்து அதுல பெரிய பங்கு வகிக்குது.
ம்.
அது உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கும் அது வந்து பெரிய அற்புதமான நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்தாகவும் இருக்குது.
ம்.
நம்மளுடைய முன்னோர்கள் எப்பொழுதுமே அது திருமறைகளாக இருக்கட்டும், தமிழ் திருமறைகளாக இருக்கட்டும், அதே போல மூலிகளாக இருக்கட்டும், செயல்பாடுகளாக இருக்கட்டும், அகத்துக்கும் புறத்துக்கும் சார்ந்ததாகவே.
ம். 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 ம்.
ஏன்னா அகம் இல்லைன்னா புறம் இல்லை, புறம் இல்லைன்னா அகம் இல்லை.
ம். ம். ம்.
அதனாலதான் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களே என்ன நானூறா இருக்கு, புறநானூறு, அகநானூறு.
ம். புறநானூறு, அகநானூறு.
அப்போ அகமும் புறமும் ஒத்தது நிலையில உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும்ங்கிறார்.
ஆ. ம்.
அப்போ சந்தனத்துக்கு அற்புதமான ஒவ்வொரு மனிதனுடைய அந்த மனதை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மை எதுல இருக்குன்னா சந்தனத்துக்கு இருக்கு.
ம். ம். ம்.
சிந்தை பிறந்தது மாங்கே, சிந்தை இறந்து தெளிந்தது மாங்கே, எந்த நிலைகளும் ஆங்கே, யான் தான் இரண்டற்று இருந்ததும் ஆங்கே அப்படிம்பார் தாயுமான பெருமான்.
ம். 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 ம்.
அப்போ சிந்தை பிறந்தது எங்கன்னா பூர்வமத்திக்குள்ளதான் பிறக்குது.
ம். ஓ.
அப்போ சிந்தை வந்து செம்மையாகி சிவ சிந்தையா மாறுவதற்கும், வெம்மையாகி அது கீழ்நிலையில அந்த அலங்கோல சவசிந்தையா மாறுவதற்கும் அடிப்படை எங்க இருக்குது?
ம். ம். ம்.
புருவமத்தில.
ம்.
அதனாலதான் அந்த புருவமத்தில சந்தனத்தை நினைச்சாங்க, புறத்துல அணிந்து கொள்றாங்க.
ம்.
ஆனா அகத்துக்குள்ள ஒரு சந்தன மனிதன் ஒண்ணு இருக்கு.
ம்.
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம்.
ஒவ்வொரு கரு உருவாகும் பொழுதே, தாயின் மணி வயிற்றுல உருவாகும் பொழுதே அதுக்குள்ள பிராண சக்தி என்ன செஞ்சது, அங்கு அசட்டா அது செட் பண்ணப்படுது. அந்த எண்ணங்கள் சிதற சிதற சலனம் அடைய அடைய மனம் சலனம் அடைந்தால் பிராணன் சலிக்கும். பிராணன் சலித்தா தத்துவங்கள் ஆபாச நிலையில ஆயுள் சீனிக்கும். அதாவது நம்மளுடைய மனம் அசைவற்ற நிலையில இருக்க இருக்க பிராணன் சலிக்காது. மனம் அசைவுற்ற தன்மையில இருக்கும்போது அந்த பிராணன் வந்து பத்து விதமான வாயுக்களாக நம்ம உடம்புல என்ன செய்யுது, மாறி இந்த உடம்ப தொழில்படுத்துது. நம்ம தொழில்படுத்தும் பொழுது உடம்புல உள்ள ஒன்பது துவாரத்தின் வழியாக என்ன உண்டாகுது, அழுக்குகள் உண்டாகுது. அதான் மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடின்னு இந்த உடம்பு சொல்றாங்க. கண்ணுல அழுக்கு, காதுல அழுக்கு, மூக்குல அழுக்கு, வாயில அழுக்கு, உடம்புல அழுக்கு இல்லாத இடம் என்ன இல்லை இல்ல. அந்த அழுக்க நீக்கிறதுக்கு அடிப்படை வந்து என்னன்னா அகத்தூய்மை. மனம் சலனமற்ற நிலையில இருந்தாச்சுன்னா என்ன செஞ்சிடும், மனம் அகத்தூய்மையாகும். அந்த அகத்தூய்மை ஆகும் பொழுது மனதை மௌன நிலையில் இருந்தால் அதான், அதாவது சொல்லுவாங்க, புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையான காணப்படும். வாய்மை எனப்படுவது யாதனும் யாதொன்று தீமை இல்லாத சொல்லல். அப்போ யாதொன்று தீமை இல்லாத சொல்லலுங்கிறது மௌனம். மௌனம் என்பது ஞான வரம்பு. அந்த மௌன நிலையில இருக்க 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 எந்த பிராணன் எரிந்த நிலையில கரி அமில வாயுவாக, அதான் கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்றாங்க, அந்த கரி அமில வாயுவாக மாறி கீழ்நிலையில நம்மளுடைய ஆற்றல் எல்லாம் என்ன செய்யுது, சகதியாக்கி வீழ்நிலைக்கு வாக்கிட்டு இருக்குது. மனதை தன்னிலையில் தான் உணர்ந்த நிலையில அந்த குருவர்களால் மெய்ஞான உணர்வுன்னு சொல்லக்கூடிய மெய்தீட்சை பெற்று வாரசிகாரத்துல நம்ம தவம் பண்ணும் பொழுது இயல்பாகவே அது என்ன செஞ்சிடும், இயல்பினில் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கிய ஒரு தனி பொருள் என்று வள்ளல் பெருமான் சொல்வார். இயற்கையாகவே அந்த அபானன், அபானன் என்பது கார்பன் டை ஆக்சைடு. இன்னைக்கு அபானால கார்பனால என்ன உண்டாகுது, ஓசோன் படலமே என்ன ஆகி போச்சு, ஓட்டை போட்டுட்டோம். அது இல்லாம உடம்ப ஓட்டை போடுறது அந்த கார்பன் தான் உள்ளுக்குள்ளேயும் உடம்புக்குள்ளேயும் நோய்ங்கிற ஓட்டையெல்லாம் போடுது. அதெல்லாம் சரி பண்றதுக்கு நமக்கு மனதை தன்னிலையில் தான் நிற்க செய்தால் கீழ்நிலையில் உள்ள அபானன் என்ன செய்யும், பிராணன் மனத்தோடு பேராத அடங்கில் அப்படிங்கிறாங்க. அந்த பேராத அடங்கியாச்சுன்னா அபானன் என்ன வந்து இயல்பாக மேல்நிலை. பாருங்க, மலம் சந்தனம் ரெண்டுக்கும் நிறம் என்ன,
மஞ்சள் தான்.
மஞ்சள் தான். மலத்துக்கும் நிறம் மஞ்சள் தான், சந்தனத்துக்கும் நிறம் மஞ்சள் தான். ஆனா அதோட பயன்பாடுகள் வேற. அது போல மனம் சலனம் உற்ற நிலையில அது மலமாக என்ன செஞ்சிரு, துர்நாற்றமாக இருந்துகிட்டு இருக்கு.
மனம் சலனமற்ற நிலையில எது துர்நாற்றமாகிறதோ அதே அது என்ன செய்யறது, நல்ல ஒரு நறுமணமாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, திகழ்ந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அப்போ என்ன செய்யணும், கீழ்நிலையில மலமாக ஆக்காம அதை என்ன செய்யணும், அமலமாக்கி என்ன செஞ்சுக்கணும், சந்தனமாக நம்மளுடைய தெய்வீக காந்த சக்தியை பக்குவப்படுத்தி மேல்நிலை கொண்டாச்சுன்னா நம்ம வாழ்நாள்லையும் துர்நாற்றம் இல்லை, நம்மளோட சொல்லியும் துர்நாற்றம் இல்லை, செயல்லையும் துர்நாற்றம் இல்லை, எண்ணத்துலையும் துர்நாற்றம் இல்லை.
ம் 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 வெளியில் சந்தனத்தை அரைச்சி யூஸ் பண்ணுறதோட உள்ளுக்குள்ள மனசில் கெட்டதை கரைச்சி அதை மாற்றுறதுக்கு உண்டான விஷயமும் சந்தனமாக மாறுன்னு சொல்லி
சந்தனமா மாறுது. இதை இதை அகத்துல அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாள நிமித்தமாக தான் நம்ம என்ன செய்யறோம், புறத்துல அணிந்து கொள்றோம்.
சந்தனம். ம்
இப்போ புறத்துல அகத்துல உள்ள வெள் வெள்ளை அணுக்களை அது இடையறாத உற்பத்தி பண்ணி அந்த சுக்கிலத்தை என்ன செய்யணும், பதங்கப்படுத்தி மேல்நிலையாக்கி ஆகிறத விபூதி அணிந்து கொள்றோம்.
ம் ம் ம்
அதே போல அகத்துல உள்ள நாத தத்துவம்னு சொல்லக்கூடிய சிவப்பு அணுக்களை உற்பத்திப்படுத்தி நாதத்தை மேல்நிலைக்கு ஏற்றி அதை அணிந்து கொள்வதற்கு தான் எனது குங்குமம் அணிந்துக்கிறோம்.
குங்குமம் சொல்கிறோம். ம்
இந்த இது கீழ்நிலையில எனது மலஞ்சோறு ஒன்பது வாயிற்கொடின்னு யானும் பொய் என் மனமும் பொய் என் உடலும் பொய்ன்னு பொய்யாக மாறி பொய்யிலே பிறந்து பொய்யிலே திரிந்த புலவர் பெருமானே நாம அந்த மாதிரி புலன் வழியாக பொய்யில தெரியாம பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்ன மாதிரி அந்த மெய்ப்பொருள் ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆட்சி எழுமையும் நியமா படைத்துன மாதிரி அகத்துக்குள்ள நம்ம இருந்தாச்சுன்னா நம்ம என்னைக்கும் என்ன செய்யலாம், கற்பூரம் மணக்குது எந்த ஏகம் நீ வள்ளல் பெருமான் அருளியபடி நம்ம என்ன செய்யலாம், நறுமணத்தோடு என்ன செய்யலாம், இன்றைக்கும் வெற்றி, அதான் அந்த நிரந்தர வெற்றியை பெற்று ஆன்ம சுதந்திரத்தோடு நம்ம என்ன செய்யலாம், ஆனந்தமாக வாழலாம்.
ம் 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 திருமணத்துக்குள்ளுக்குள்ள வரும்பொழுதே அவங்களுக்கு சந்தனத்தை பூத்தி சாந்தப்படுத்தி வாழ்த்த போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க போல இருக்கு.
இந்த இந்த திருமணம்ங்கிற ஒரு வாழ் அந்த வாக்கியமே, திருமணம்னு சொல்லக்கூடிய ஒரு சொல் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை, அதுல வந்து அகப்பொருள் ஒண்ணு இருக்கு, புறப்பொருள் இருக்கு.
பன்னீரெல்லாம் தெளிச்சு. ஆ ஆ
இப்போ அகம்ங்கிறது திரு என்றால் அருள், அழகு, செல்வம்.
ஆ
மனம் என்றால் அதோட ரெண்டரை என்ன செய்யறது, கலந்து கலந்து இருக்கிறது, ஒன்றி போகுதல்.
ஒன்று ம்
அப்போ வந்து ஆன்ம தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளோட ஜீவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை ஜீவர்களும் ரெண்டரை பொருந்திருப்பது அகத்துல உள்ள அகத்திருமணம்.
ம் ம்
இது புறத்துல புறத்துல பெண் வேடமிட்ட, அதாவது ஆண் வேடமிட்ட பெண்ணாக இருக்கக்கூடிய இந்த ஜீவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்தது என்னது புற திருமணம்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதனால இந்த பதி சதிபதினு சொல்றாங்க இல்லையா, உள்ளுக்குள்ள அகத்துல உள்ள ஆன்ம நாயகிய ஆன்ம நாயகனோட ரெண்டரை கலந்தாச்சுன்னா அது என்னது, அந்த திருமணம் நிதமும் எப்பவுமே நறுமணமாக, சந்தனமாக, விபூதியாக, குங்குமமாக, மங்களகரமாக இருந்துகிட்டு இருக்கும்.
ம் ஆ ம்
இதை அடையாளப்படுத்தும் நிமித்தமாக ஒவ்வொருவரும் இந்த அடையாளத்தை இந்த அனுபவத்தை பெறணும் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும் விதமாக தான் புறத்துலேயே நம்ம ஒரு திருமணம் நடத்தி ஒரு இல்லற குடும்பத்தை வாழ்க்கையை நடத்தி அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இத்தனை பொருள்களையும் நமக்கு, அதாவது இந்த உடலுக்கும் சரி, மனதுக்கும் சரி, உயிருக்கும் சரி, ஆன்மாவுக்கும் சரி, அத்தனைக்கும் ஆற்றலை தரக்கூடியதாக உள்ள பொருள்களை, அது விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், சந்தனமாக இருக்கட்டும், அத்தனை மருத்துவ குணங்களாக நம்ம முன்னோர்கள் தெய்வீக விஞ்ஞானமாக இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்கிறாங்க.
ம் ம் சிறப்பு சுவாமிகள். எதனால் தொடங்கப்பட்டது, எதனால் விடப்பட்டது, அந்த விடப்பட்டதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, இது எல்லாத்தையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு ஒரு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும். அந்த காலத்தில் பைத்தியக்காரன் கிடையாது, உடம்பெல்லாம் சந்தனத்தை போட்டு தெரியும். அதுக்கு பின்னாடி அவன் ஒரு அர்த்தத்தை சொல்ல வந்தான். அதுக்கப்புறம் உள் நோக்கி பயிற்சி செஞ்சு அவன் அவனை உணர்ந்து முக்தி நிலைக்கு போய் வாழ்க்கையை வாழ்வாங்க வாழ்ந்தாங்க. இந்த விளக்கங்கள் தெரியாமல் தான் நிறைய பேர் தடவி பார்த்துட்டு இது யானையோடைய காலா, இது யானையோடைய துதிக்கையான்னு தெரியாமல் ஒன்று ஒன்று எழுதி வச்சுட்டு போனாங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை தேடி இந்த காலத்தில் ஒரு எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அறிவியல் சார்ந்த விளக்கங்களோட தந்துட்டுருக்கீங்க. அந்த வரத்துக்கு உங்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சாமி.
அதாவது திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், ஆயிரம் ஆயிரங்காலத்து பயிர் சொர்க்கத்தில் நிச்சயம் இருக்கு அப்படி சொன்னாங்க. இந்த அகத்திருமணத்தை ஒழுங்கா நிகழ்த்தி இந்த அக வாழ்க்கை, இல் வாழ்க்கை, இந்த உடம்புங்கிறது இல் ஒரு வீடு, இதில் நிரந்தரமாக வாழ்ந்தாச்சுனாலே இந்த புற வாழ்க்கையும் இந்த உலகமும் உன்னதமான ஒரு நன்னறியை அடையும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய அருள் வழி.
ம்
அந்த வழியில நடந்து அத்தனை பேரும் என்ன செய்யலாம், இகத்தை பரத்தை பற்றி இன்புற்று இருக்க வள்ளல் பெருமானுடைய திருவடியை பற்றி நாம் பயணிப்போம். எல்லாம் வல்ல குருவரும் திருவருளும் அதற்குண்டான அத்தனை ஆற்றலும் நமக்கெல்லாம் தரும்.
மகிழ்ச்சி.
அனைத்து Aadhan Aanmeegam என்பவர்களுக்கு ஆனந்த கோடி அன்பு அருளாசிகள். அன்பே சிவம்.
நேர்களே, எதை விட்டோம் இப்பொழுது கெட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. என்னங்க, அந்த காலத்தில் பெரிய பொருளாதாரத்தில் இல்லை, சந்தோஷமாக தான் இருந்தாங்க, பெரிய நோய் நொடியெல்லாம் இல்லை. ஆனால் இந்த காலத்தில் பல லட்சங்கள் சம்பாதிச்சாலும் நிம்மதி கிடையாது, உடல் ஆரோக்கியம் இல்லை, என்னவோ ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்துக்கிட்டு இருந்ததை விட்டுருக்கோம். அதனால தான் நாம் இந்த கஷ்டத்தோடு இருக்கணும், அடுத்த ஜெனரேஷன் நல்லா இருக்கணும்னா இன்னையிலிருந்து உங்களுக்கு உண்டான பயிற்சி முறைகள், உங்களுக்கு உண்டான மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு ஒன்று ஒன்றும் நம்மளோட மூதாதையர்கள் ஒன்றும் மடையர்கள் இல்லை, மூடர்கள் இல்லை, மிகச்சிறப்பான விஷயங்களை நமக்கு வாழ்வியலாக தந்திருக்கிறாங்க. அதை நம்ம தொடர்ந்தாலே போதும், எங்கேயும் போய் கண்டுபிடிக்க வேணாம். சாமி அழகாக சொல்லியிருக்கிறாங்க, அனைத்தும் கை கட்டுற தூரத்தில் இருக்குது. மிகச்சிறப்பாக உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்க மேலும் பல கருத்துக்களோடு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள nine seven eight nine seven triple six zero nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயா வூண்ட் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call nine five double six two eight six double zero one.